நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த நாளிலே கர்த்தர் நல்ல வார்த்தையும் கர்த்தர் தந்திருக்கிறார். சங்கீதங்கள் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காவது வார்த்தை இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பினா நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். எங்கள் பிதாக்களாகிய தேவன் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் எல்லாம் உம்மேல நம்பிக்கை வச்சாங்க. அந்த நம்பிக்கையை கர்த்தர் நீர் காப்பாற்றி அவர்களை விடுவித்தீர். ஆபத்தான நிலைமையில பார்த்தீங்கன்னா நிறைய பரிசுத்தவான்கள் கர்த்தருக்கு மேல நம்பிக்கை வச்சாங்க. பாருங்க, தானியேலை பாருங்க, சிங்க கெபிக்குள்ள போட்டாங்க. ஆனாலும் தானியேல் கர்த்தருக்கு மேல நம்பிக்கை வச்சிருந்தான். சிங்கங்களை நான் சேதப்படுத்தாதையா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நான் அவரை நம்பியிருக்கிறேன், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்னை தப்புவிப்பார் என்று சொல்லி அவன் தானியேல் கர்த்தருக்கு மேல தன்னுடைய நம்பிக்கையை வைத்திருந்தான். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ பாருங்க, அக்னி சூளக்குள்ள போடுறாங்க. அப்பவும் அவங்க நாள் நாள் மூணு பேரும் கான்பிடண்டா இருக்கிறாங்க, கர்த்தர் எங்களை விடுவிப்பார். உங்க நம்பிக்கை எப்படிப்பட்டதா இருக்கு பார்த்தீங்களா? எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள போனாலும் அவங்க நம்பிக்கையில ஒரு தடுமாற்றம் இல்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க நம்பிக்கை யார் மேல இருக்குது? இன்னைக்கு மனுஷங்க மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்களா? நீங்க மனுஷங்களுக்கு மேல நம்பிக்கை வைப்பீங்கன்னா அது வீண். நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தருடைய பேர்ல பற்றுதலா இருக்கணும். மனுஷன் நம்பிக்கை காப்பாற்ற மாட்டான், வாக்கு கொடுப்பான், வாக்கை நிறைவேற்றி கொடுக்க மாட்டான். செய்வேன் என்று சொல்லுவான், மறந்துடுவான். வீடு வீடா போய் நம்ம நம்ம ஒவ்வொரு நேரமும் அவன் வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் பார்த்தா கூட, ஐயோ மறந்துட்டேன்பா, இப்ப பண்றேன்பா, நாளைக்கு பண்றேன்பா, இதோ பாக்குறேங்க அப்படின்னு சொல்லுவான், இதோ செய்யறேன்பா. நம்பிக்கைக்கு அவன் பாத்திரவனாக இருக்க மாட்டான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு கர்த்தருக்கு மேல வச்சிருக்கிற நம்பிக்கையிலே ஒரு படி மேலே வந்து ஆண்டவரை பற்றி கொண்டிருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டிருங்கள். வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தவான்களாகிய நம்முடைய பிதாக்களுக்கு தேவன் எப்படி அவருடைய நம்பிக்கையை காப்பாற்றினாரோ அதே போல இன்றைக்கும் உங்கள் நம்பிக்கையை நிச்சயமாய் காப்பாற்றுவார். என்ன காரியங்களுக்காக கர்த்தரை நீங்க நம்பியிருக்கீங்க? உங்க பிள்ளைகளுடைய காரியங்களுக்காக நீங்க கர்த்தரை நம்பியிருக்கீங்களா? உங்க பிள்ளைகளுடைய காரியங்கள் மாறும். உங்க திருமண காரியத்திற்காக கர்த்தரை நம்பியிருக்கீங்களா? உங்க திருமண காரியங்களை கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுவார். உங்க எதிர்காலத்திற்காக கர்த்தரை நம்பியிருக்கீங்களா? உங்க எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். உங்களுடைய பொருட்கள், அடகு வைக்கப்பட்ட பொருட்கள், திருடு போன பொருட்கள், வேறு யாரிடத்திலும் இருக்கிற பொருட்கள் எப்படியாயிலும் கர்த்தர் எனக்கு மீட்டு தருவார், நிச்சயமாய் அது எனக்கு வரும் என்று கர்த்தரை நம்பியிருக்கீங்களா? அது நிச்சயமாய் உங்கள் கைகளுக்கு வரும். நல்ல ஒரு வேலை இல்லையே, நல்ல ஒரு வேலை இருந்தால் நன்றாக இருக்குமே அப்படி என்று கர்த்தரை நீங்க நம்பியிருக்கீங்களா? கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல வேலை தருவாருன்னு நிச்சயமாய் தருவார். ஐயோ, எனக்கு ஆறுதலுக்கு யாருமே இல்லையே, எனக்கு ஒரு ஆகாரம் கொடுக்கறதுக்குள்ள ஆள் இல்லையே, பிள்ளைகளை பற்றி நான் என்ன செஞ்சேன், என்ன பாக்கியம் கிடைச்சது, என் பிள்ளைகளெல்லாம் என்ன கவனிக்கிறது இல்லையேன்னு சொல்லி நீங்க கர்த்தாவே என் பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ள ஒரு மாற்றத்தை தாங்கன்னு கர்த்தரை நீங்க நம்பியிருக்கீங்களா? நிச்சயமா உங்க பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்து பிள்ளைகள் உங்களை தேடி வருவார்கள். ஏனென்றால் நீங்கள் நம்பியிருக்கிறவர் வானத்தையும் பூமியையும் சர்வ சிருஷ்டியும் சிருஷ்டித்த ஆண்டவர். இவர் சிருஷ்டிக்கு கர்த்தர், இவர் வாக்கு மாறாதவர். நீங்க அவரை நம்புனீங்கன்னா கர்த்தர் உங்க நம்பிக்கையை அப்படியே காப்பாற்றுவார். இருதயத்தின் ஆழத்துக்குள்ள நிறைய கவலையோடு, நிறைய பிரச்சனையோடு, எப்படி நான் வெளியே வர, யார் எனக்கு உதவி செய்வா, கர்த்தாவே நீர் எனக்கு உதவி செய்வீர் நான் உம்மை நம்பியிருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவே என் துக்கங்களை நீர் சந்தோஷமாக மாற்றுவீர் என்று உம்மை நம்பியிருக்கிறேன் என்று சொல்லி அழுது கொண்டே அவரிடத்துல நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் உன் துக்கங்களை மாற்றுவேன், நீ என்னை நம்பியிருக்கிறல்ல, உன் துக்கங்களை நான் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்தவான்களுக்கு மட்டும் கர்த்தர் செய்யவில்லை, இன்றைக்கும் கர்த்தர் யாரெல்லாம் கர்த்தரை நம்பி இருந்தார்களோ அவர்களுக்கு இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். இன்றைக்கும் அற்புதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகையால் இந்த தேவன் உங்க நம்பிக்கையை கர்த்தர் காப்பாற்றுவார். நான் உங்க நம்பிக்கையை கர்த்தர் அப்படியே வாய்க்க செய்வார். உங்க நம்பிக்கை நிச்சயமாய் நிறைவேறும். உங்க நம்பிக்கையை கர்த்தருக்கு பேர்ல பற்ற வைத்துக் கொள்ளுங்கள், பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். மனுஷன் அந்த நம்பிக்கையை சிதைக்கிறதுக்கு நிறைய வார்த்தைகளை பேசுவான், சில காரியங்களுக்குள்ளாக நம்மளை நடத்துவான், தள்ளி விடுவான், கேவலப்படுத்துவான், அவமானப்படுத்துவான். அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு கர்த்தருடைய பாதங்களை நம்பி உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். ஜெபத்திலும் வேத வாசிப்பிலும் பரிசுத்தத்திலும் உபவாசத்திலும் நீங்க தங்கிருங்க. நிச்சயமா சொல்றேன், கடனை கர்த்தர் அடைக்க உதவி செய்வார். நம்ம நம்பி போராடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, உங்க கண்ணீர் வடிச்சு கொண்டிருக்கீங்கல்ல, உங்க கடன் பிரச்சனையை கர்த்தர் மாற்றி போடுவார். நீங்க அவரை நம்பினதுனால நிச்சயமா அற்புதம் நடக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை நாளாக, தேவனிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்கிற நாளாக தேவன் மாற்றி தருவாராக. God bless you.